நம் எதிரி நேற்று நாம், இன்று நாம்.
வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய Tamil Cine Politics channel. இன்று நம்ம பார்க்க போறது தமிழ் சினிமாவின் மாஸ் ஹீரோ விஜய் அரசியலில் எடுத்த பெரும் முடிவு, அவருடைய கட்சி Tamilaga Vettri Kazhagam பற்றி. விஜயின் அரசியல் தொடக்கம். விஜய் சினிமாவில் 3 தசாப்தங்களாக மக்களின் மனதை கவர்ந்தவர். இப்போது அவர் அரசியல் களத்தில் புதிதாக களமிறங்கியிருக்கிறார். அவரின் ரசிகர்கள் இதையே ஒரு புதிய அரசியல் அலை என்று சொல்றாங்க. விஜய் உருவாக்கிய கட்சி Tamilaga Vettri Kazhagam இப்போது தமிழக அரசியலில் முக்கிய பேச்சு பொருள். மக்கள் எதிர்பார்ப்பு. விஜய் சமீபத்தில் நடத்திய கூட்டங்கள் எல்லாம் பெரும் திரளான மக்களை ஈர்த்தது. அவரின் பேச்சு, நடைமுறை, எளிமையான அணுகுமுறை இளம் தலைமுறையையும் கவர்ந்தது. நல்லாட்சி, கல்வி, வேலைவாய்ப்பு என்ற வாக்குறுதிகள் மக்களுக்கு நம்பிக்கையை தந்தது. ஆனா ஒரு கேள்வி இன்னும் இருக்குது. ரசிகர் ஆதரவு வாக்கு ஆதரவாக மாறுமா? கட்சி எதிர்கொள்ளும் சவால்கள். டிவிகே கட்சி ஆரம்ப கட்டத்திலேயே பெரிய சவால்களை சந்திச்சது. சில கூட்டங்களில் ஏற்பட்ட துயரச் சம்பவம் முழு மாநிலத்தையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அந்த சம்பவத்துக்குப் பிறகு அரசியல் எதிரிகள் விமர்சனம் ஆரம்பிச்சாங்க. அதோடு டிஎம்கே, ஏஐடிஎம்கே மாதிரி பெரிய கட்சிகள் விஜயை ஒரு புதிய போட்டியாளராக கவனித்து வராங்க. மக்கள் மனநிலை. இப்போ மக்கள் மனதில் இரண்டு கேள்விகள். விஜய் உண்மையான மாற்றத்தை கொண்டு வருவாரா? அல்லது இது ஒரு சினிமா அலைதானா? பல இளைஞர்கள் விஜயின் வழியை நம்பிக்கையுடன் பார்க்கிறாங்க. ஆனா அரசின் வெற்றி சீரான கட்சி அமைப்பு, திட்டமிட்ட செயல்பாடு, நேர்மையான தலைமை இதையெல்லாம் தேவைப்படுது. எதிர்காலம். 2026 தேர்தல் தமிழ்நாட்டுக்கு முக்கியமானது. விஜயின் டிவிகே போட்டியிடும் வாய்ப்பு அதிகம். அவர் தனியாக போகப் போகிறாரா அல்லது கூட்டணி அமைக்கப் போகிறாரா? இதுதான் இப்போ பெரிய கேள்வி. நிபுணர்கள் சொல்றாங்க, டிவிகே அடுத்த தேர்தலில் வாக்கு சிதறலுக்கு காரணமாக இருக்கலாம். ஆனா நீண்ட நாள் வெற்றிக்கு நிலையான பணியே தேவை. முடிவு. மொத்தத்தில் விஜய் அரசியலில் குதித்தது தமிழக அரசியலில் புதிய ஆர்வத்தை உருவாக்கியிருக்கிறது. மக்கள் அவரை மாற்றத்தின் முகமாக பார்க்கிறாங்க. ஆனா முடிவு சொல்ல இன்னும் நேரம் இருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நண்பர்களே? விஜய் உண்மையான அரசியல் மாற்றத்தை கொண்டு வருவாரா? உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
ஓகே கைஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Cine Politics channel subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் பாய் வியூவர்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.